Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து சென்னிமலை டவுனுக்கு பக்கத்தில் இருக்குங்க. சென்னிமலை டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி மாநில நெடுஞ்சாலை ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சென்னிமலை டு அரச்சலூர் மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. வடசரிவுங்க. ப்ராப்பர்ட்டி வந்து வாஸ்துப்படி அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸுங்க. அதாவது சென்னிமலை டு அரச்சலூர் போகிற மெயின் ரோடு பேஸ்லேயே தார் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் மட்டுமே 120 அடி வருதுங்க ஃப்ரண்டேஜு. சைட்டு போடுறவங்களுக்கு அருமையாக ஆகுமுங்க. இதோட பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 58 சென்ட்டுங்க. அப்படியே ஒரே இடமா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க தார் ரோடு பேஸ்லேயே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டு போடுறதுக்காகங்க. கிழக்கு பார்த்து சைட் போடலாமுங்க. ஃப்ரண்ட்லலாம் சைட்டு போட்டோம் அப்படின்னா ஒரு 6 to 7 லட்ச ரூபா ஃப்ரண்ட்டில் விற்குமுங்க. கொஞ்சம் பின்னால் போக போக ஒரு 5 லட்சம் 4 லட்சம் அந்த ரேஞ்சுக்கு அப்படி விற்கலாமுங்க. மெயின் ரோடு பேஸில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய வீடாக கட்டணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சைட்டு வாங்குவாங்கங்க. சைட்டு போடலை அப்படின்னா ஏதாவது தொழில் கூடம் அமைக்கிறதுக்கு ஆகுங்க. ஏதாவது இண்டஸ்ட்ரியல் ரோடு பேஸ்லேயே அமைக்கிறவங்களுக்கும் ஆகுங்க. ஒரு ஏக்கரோட ரேட்டு அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 2,20,00,000 ரூபா கேட்டிருக்காங்கங்க. விலை ஃபிக்ஸடு கிடையாதுங்க, அனுசரித்து கொடுத்துருவாங்க. ஒரு ஏக்கருக்கு 2.20 அப்படிங்கிறது ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு வந்து இடத்த பாருங்கள், இடம் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம உட்காந்து அனுசரித்து பேசிக்கலாமுங்க. மெயின் ரோடு தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. மொத்தம் 1 ஏக்கர் 58 சென்ட்டுங்க. சென்னிமலை டவுனுக்கு ஜஸ்ட்டு 2.5 கிலோமீட்டருங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது கமர்ஷியல் லேண்டு தேவைன்னா மறக்காமல் இந்த இடத்த ஷேர் பண்ணி வைங்க. மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களது இந்த மாதிரி ஏதாவது இடம் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலில் ப்ரொமோட் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க சென்னிமலை ஃபயர் சர்வீஸ் பக்கத்துலேயே தான் இருக்குதுங்க. மொத்தம் 1 ஏக்கர் 58 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ் 120 அடிங்க. விலை 2,20,00,000 ஒரு ஏக்கருக்குங்க. விலை அனுசரித்து கொடுக்கப்படுங்க. நன்றி, வணக்கங்க.